வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கும்பகோணம் To ஜெயங்கொண்டம் சாலை நான்கு வழி சாலையாக ஆக்க போகிறாங்க. இப்போ வந்து நம்ம அசூர்லேருந்து கிளம்புறோம். இந்த இடத்துல தான் ஜெயங்கொண்டம் ரோடு ஆரம்பிக்குது. இதுதான் வந்து அசூர் பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பஸ் ஸ்டாப்பு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த அசூர் பைபாஸ்லேருந்து கடிச்சாம்பாடிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அது வரைக்கும் உள்ள தூரத்தை மட்டும் ஒரு ஏழு கோடி ரூபா செலவில் வந்து இப்போ வந்து சாலைகள் வந்து அமைச்சிருக்காங்க. அதான் நான்கு வழி சாலை அமைக்கலை, ஒரு சாதாரணமாக ஒரு சாலை அமைச்சிருக்காங்க, மேம்பட்ட சாலை. ஏற்கனவே இருந்த சாலை உங்களுக்கு தெரியும், ரொம்ப குறுகலாக இருந்தது. இதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து இந்த சாலையை வந்து போடுறாங்க. இது S H one forty Virudhachalam to Mathanathur. அதாவது ஜெயங்கொண்டத்துலேருந்து கொள்ளிடம் நீலத்தநல்லூர் வந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்ரு. அப்புறம் நீலத்தநல்லூர்லேருந்து கும்பகோணம் வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்ரு. மொத்தம் இந்த முப்பது கிலோமீட்டரை வந்து நான்கு வழி சாலையாக மாற்ற போகிறாங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு போட்டிருக்காங்க பாருங்கள். இது நான்கு வழி சாலை கிடையாது, இருந்தாலும் பழைய சாலையை விட இப்போ கொஞ்சம் அகலப்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு பா ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த சாலையை வந்து மிக விரைவில் நான்கு வழி சாலையாக மாற்ற போகிறாங்க. ஜெயங்கொண்டம் டு விருத்தாச்சலம் நான்கு வழி சாலையாக மாற்றிட்டாங்க. அது வந்து S H one forty தான். இது வந்து ஒரு ஸ்டேட் ஹைவே தான். இருந்தாலும் இந்த ரோடு வந்து அதிகமான பள்ளிகள் தஞ்சை மாவட்டத்தையும் அரியலூர் மாவட்டத்தையும் இணைக்குது. அதனால் வந்து இதை வந்து ஒரு நான்கு வழி சாலையாக மாற்றுங்கன்னு ரொம்ப நாளாகவே வந்து மக்கள் வந்து கோரிக்கை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் அந்த கோரிக்கையை ஏற்று அரசு வந்து நான்கு வழி சாலையாக அறிவிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு முதற்கட்ட பணியாக இந்த பணியை செஞ்சுருக்காங்க. ஒரு பத்து கிலோமீட்டருக்கு வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மீதி உள்ள இருபது கிலோமீட்டருக்கு போய் விரிவாக்கம் பண்ணணும். அதாவது இதுவும் இப்படியே இருந்துடாது, நான்கு வழி சாலையாக மாறும். அதாவது இந்த பக்கமும் ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் பத்து பதினஞ்சு அடி எடுப்பாங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரு நான்கு நான்கு வழி சாலையாக மாறும். ஒரு நான்கு வழி சாலைன்னா எவ்வளோ இடம் வேணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ஒரு இருபது அடி, அந்த பக்கம் ஒரு இருபது அடி, குறைந்தபட்சம் டிவைடர் ஒரு அஞ்சடி, நாற்பது நாற்பத்தஞ்சு, அந்த பக்கம் டூ வீலருக்கு ஒரு எட்டு அடி, இந்த பக்கம் ஒரு அடி, குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது அடியாவது இருக்கணுங்க. ஐம்பது அடி இருந்தால் தான் அதை வந்து நான்கு வழி சாலையாக ஆக்க முடியும். இப்போ ஜெயங்கொண்டம் டு விருத்தாச்சலம் சாலை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா டிவைடர்லாம் நடுவில் உள்ள டிவைடர்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும். இது இருக்கிற இடத்துல ஒரு நான்கு வழி சாலையாக போட்டிருப்பாங்க. இதுக்குள்ளே தான் எஸ்இடிசி டெப்போ இருக்குது, அரசு பேருந்து.
இந்த ஜெயங்கொண்டம் வரைக்கும் நம்ம வந்து கும்பகோணத்துலேருந்து போனோம்னா இந்த வழியில் போனால் முப்பது கிலோமீட்ரு. இன்னொன்று சோழபுரம் அணைக்கரை வழியாக போனோம்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்கிட்ட வரும். அதனால தான் இந்த நீலத்தநல்லூருங்கிற இடத்துக்கிட்ட வந்து கொள்ளிடம் ஆற்று மேலே வந்து பாலம் போட்டாங்க. இது வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்ட போட்ட பாலம் தான். அதுக்கு மேலெலாம் பாலம் கிடையாது. அணைக்கரை வழியாக தான் போய் ஆகணும். பாருங்கள், இந்த இது சாலையை வந்து அகலப்படுத்திருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் இது வந்து ஃபைனல் கிடையாது, நான்கு வழி சாலையாக மாற்றுவாங்க. அதற்கான பணிகள்லாம் வந்து தொடங்கும். இந்த பாலம்லாம் பக்கத்தில் இன்னொரு பாலம் போடுவாங்க. எல்லாம் வந்து சிறப்பாக, ஏன்னா இது வந்து ரொம்ப எப்போ பார்த்தாலும் வாகன நெருக்கடி அதிகமாக இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லாம் நிறையா இருக்குது. தாமரை இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இதில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில தஞ்சை மாவட்ட எல்லைக்குள்ளேயே பல ஸ்கூல்லாம் இருக்குது. அப்புறம் அரியலூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுடாம்பிகா, அது மாதிரி சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் நிறைய இந்த ரோட்டில் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப வந்து விரைவாகவே இதை வந்து ஒரு நான்கு வழி சாலையாக மாற்றுறது ரொம்ப நல்லது. போக்குவரத்துகள் வந்து ஏன்னா இப்போ நம்ம N H thirty six N H forty five C வேறு முடிச்சிட்டாங்க. அதுலேருந்து வந்து இப்போ ஜெயங்கொண்டம் வழியாக விருத்தாச்சலம் போகிறவங்க இருக்காங்க. அப்புறம் விருத்தாச்சலத்துலேருந்து சேலம் போகலாம். சேலம் போய் அப்படியே அங்கேருந்து பெங்களூர் போகலாம். திருவண்ணாமலை போகிறவங்க இந்த வழியாக போகலாம். இப்போ தஞ்சாவூர்லேருந்து திருவண்ணாமலை போகணுங்கிறவங்க வந்து பண்ருட்டி போய் அப்படி சுற்றிலாம் போக தேவையில்ல. கும்பகோணத்துலேருந்து நேராக நேராக ஜெயங்கொண்டம் போய் விருத்தாச்சலம் போய் அங்கேருந்து அப்படியே திருக்கோயிலூர் வழியாக திருவண்ணாமலை போயிடலாம். அதனால் பல ஊர்களுக்கு வந்து இந்த சாலை வந்து இன்றியமையாததாக இருக்குது. இந்த சாலை வந்து ரொம்ப குறுகிய சாலையாக இருக்கிறனால அதிகமாக யாரும் பயன்படுத்துறதில்ல. ஏன்னா பக்கத்தில் N H thirty six N H forty five C வந்து இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது நல்லா வந்து இப்போ வந்து நல்லா பாப்புலர் ஆகிட்டு வருது. வாகன போக்குவரத்துகள்லாம் அதிகமாகிட்டு வருது. அதற்கு இணைய இந்த சாலையும் வந்து இப்போ வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கும்பகோணம் எம்எல்ஏ அன்பழகன் கூட வந்து பார்வையிட்டு சென்றார். அது மட்டும் இல்லாமல் அரியலூர் எம்எல்ஏ வந்து அரியலூர் எம்எல்ஏ தான் முத முதல்ல சட்டமன்றத்தில் வந்து இந்த கோரிக்கையை வந்து வச்சார். அதாவது இந்த சாலையை வந்து நான்கு வழி சாலையை மாற்றி கொடுங்க அப்படின்னு. இப்போ உள்ள கவர்மெண்ட் வந்து அதை வந்து ஒரு முக்கியத்துவமாக எடுத்துக்கிட்டு ஓகேன்னு இப்போ வந்து வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப குறுகலாக இருக்கும் சாலை. இப்போ தான் அகலப்படுத்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அகலப்படுத்தி என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஜெயங்கொண்டம் டு விருத்தாச்சலம் போனீங்கன்னா ஒரு நான்கு வழிச்சாலை தான். ஆனால் நான்கு வழிச்சாலையிலேயே ஒரு வந்து சின்ன நான்கு வழிச்சாலை மாதிரி இருக்கும். இப்போ N H thirty six N H forty five C நம்ம சாலை இந்த பிறகு தான் தாமரை இன்டர்நேஷ்னல் பள்ளி, பன்னாட்டு பள்ளி கும்பகோணத்துக்கு வந்துருச்சு. ஏற்கனவே தஞ்சாவூருக்கு வந்துருச்சு, இப்போ கும்பகோணத்துக்கு வந்திருக்கு.
இந்த இடம் தான் கடிச்சம்பாடின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் இப்போ வந்து இது வரைக்கும் தான் கொஞ்சம் வேலைகள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்கு நடக்கலை. மொத்தமாக பார்த்தா இன்னும் நான்கு வழி சாலைகள் வந்து இன்னும் இன்னும் அதை நோக்கி இன்னும் போகல. இப்போ சாலையை வந்து தற்சமயத்துக்கு வந்து விரிவுபடுத்திருக்காங்க. ஆனால் இது தரமான சாலையாகவே போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து செய்தித்தாள்கள் எல்லாம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், சாலை வந்து எவ்வளோ அகலமாக இருக்குன்னு பாருங்கள். ஒன்றும் இல்லை, இந்த பக்கம் இன்னும் ஒரு பத்து அடி, அந்த பக்கம் ஒரு பத்து அடி, இல்லை இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு அடி எடுத்துட்டோம்னா இது வந்து ஒரு நான்கு வழி சாலையாக மாற்றிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் டு விருத்தாச்சலம் ஆண்டிமடம் வழியாக போகிறதுக்குள்ள அந்த நான்கு வழி சாலைலாம் பார்த்தீங்கன்னா நடுவில் உள்ள டிவைடர்லாம் சின்னதாக இருக்கும், ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும் டிவைடர். ஆனால் இதே வந்து நம்ம என்ஹெச் தேர்ட்டி சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிவைடரு ஆறு அடி, ஏழு அடி, சில இடங்களில் பத்து அடி கூட இருக்கும். ரோஜா கார்டன் பாருங்கள். இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் மனைப்பிரிவு போடும்போது தள்ளி தள்ளி போட்டிருக்காங்க பாருங்கள். ஏன்னா இங்கே ரோடு வர போகுதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ரொம்ப நாளாகவே இது வந்து ப்ரொப்போசல் இருக்குது. எப்படியா இருந்தாலும் இங்கே ரோடு வருங்கிறது அனைவருக்குமே தெரியும். இது வந்து ஃபோர் வே மாற்ற போகிறாங்கன்னு இப்போ வந்து பணிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. பார்ப்போம், மிக விரைவில் வந்து இந்த வழியாக போகிற மாதிரி இருக்கும். இந்த சாலை வந்து ரொம்ப குறுகலாக இருக்கும். ஏற்கனவே இங்கே வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் வந்து இதை வந்து ஆனால் வந்து நிலம் ஆக்கியபை பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்காது, கொஞ்சம் எளிதானதாக தான் இருக்கும். பார்ப்போம், விரைவில் சாலை வந்துடும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.